அடுத்து அதிகமாக சலாம் சொல்லக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் தாரு சலாம் என்ற சொர்க்கத்தை கொடுக்கின்றான். இன்றைக்கெல்லாம் காணாம போச்சு சலாமுடைய வார்த்தைகள். ஏதாவது தூரத்துல இருந்து பார்த்தா அந்த காலத்துல சொன்னாங்க அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு ஒரு செய்கையை கையை தூக்குறது. இப்ப எங்க போனாலும் எதிரில் வந்தாலும் சலாம்னு சொல்றதில்ல, அப்படியே நெஞ்சில கை வச்சு குனியறது, தலையில கை வச்சு சொல்றது, அதுவல்ல உண்மையான சலாம். அஸ்ஸு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமினை பரப்பிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அட்லீஸ்ட் ஃபுல்லா வரல யாருக்காவது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வரல, அஸ்ஸலாமு அலைக்கும்னாவது வாயில வாயை திறந்து சொல்லணும் அல்லவா? சொல்றது சுன்னத்து, பதில் சொல்வது வாஜிப் அல்லவா? இவர் சொன்னாருன்னா அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்குன்னு ஹஸ்ரத்து சொல்லிட்டாங்க. நல்லா பைக்கில் ஒருத்தர் வேகமா போயிட்டு இருப்பார், அவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும், அவர் பதில் சொல்லணும்னா இவெல்லாம் முஸ்லீமா, நான் சலாம் சொன்னேனே அவன் பதில் சலாம் சொன்னானா அப்படி என்ற தவறான எண்ணத்திற்கு போய் விடக்கூடாது. ஒருத்தர் வேகமா அவசரமா ஏதாவது போறாங்களா நம் சலாம் சொல்லாம வந்து விட வேண்டும். பெண்கள் நடந்து போறார்களா அந்நிய பெண்கள் சலாம் சொல்லாம வந்து விட வேண்டும். ஒரு ஆண் நல்லா தெரிகின்றது நடந்து போகிறார், அவரை பார்த்து கையை தூக்கி சல்யூட் அடிப்பதை விட்டு விட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தையை சொல்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதி என்ன தெரியுமா? தாரு சலாம் என்ற சொர்க்கத்தை கொடுக்கின்றான். இங்க சலாம் சொல்றதுனால அல்லாஹ் சொர்க்கத்துல உயர்ந்த ரெண்டாவது சொர்க்கத்தை தரான் அப்படின்னு சொன்னா, இனி வருகின்ற காலத்துல எந்த முஸ்லீமை பார்த்தாலும் நம்ம சலாம் சொல்லாம இருக்கலாமா? அவர் பதில் சொல்றாரோ இல்லையோ, எனக்கு சொர்க்கம் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடணும். அல்லாஹ் சொல்லிட்டா என்ன கொடுத்துட்றான்? தாருசலாம் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்துட்றான். அப்ப எத்தீம்களை பராமரிப்பவர்கள், விதவைகளை வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவர் ஏற்படுத்தி தருபவர்கள், இல்லாதவர்களுக்கு, சிரமத்தில் இருப்பவர்களுக்கு, கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு, அவர்களின் சிரமத்தை நீக்குபவர்களுக்கு சலாம் சொல்பவர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதி என்ன? தாருசலாம் என்ற சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அடுத்த